Video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இன்னைக்கு மீண்டும் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். cm Punk மற்றும் Cody Rhodes அனல் பறக்கிற மாதிரி பேசினாங்க மற்றும் பல திருப்பு முனைகளுக்கு எடுத்துக்காட்டாக பேசினாங்க. அதை பற்றி பார்க்கலாம். இது ஒரு முக்கியமான ஸ்பீச்சு. அதுக்கு முன்னாடி சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் புற ரஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. சாமி ஜெயின் கோடி ரோட்ஸை அட்டாக் பண்ணதுக்கப்புறமா அதை பற்றி எதுவுமே பேசலை, மேலே தான் பார்க்காரு. ஆல்ரைட், என் பார்வை முழுக்க முழுக்க மேலே இருக்கிற டைட்டிலை நோக்கி தான் இருக்குது. ஏன்னா டிஎல்சியில் நான் வெற்றி பெறுவேனா இல்லை தோல்வி பெறுவேனா அப்படிங்கிறது தெரில. ஆனால் என்னுடைய டைட்டில் இப்போ மேலே தொங்கிட்டு இருக்குது. என்னால் முயற்ச அளவுக்கு நான் ராயல் ரம்பிளில் மோதுவேன். ஏன்னா அதில் ரெஃப்ரிஸ் கிடையாது, கவுண்ட் டவுன் கிடையாது, எதுவுமே கிடையாது. பல தடைகளை தாண்டி தான் என்னுடைய அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்பை நான் வின் பண்ணணும். ரசல் மேனியா சீசன் இது. ராயல் ரம்பிளில் வெற்றி பெறவங்க யாரு கூட வேணாலும் மோதலாம், குந்தர் கூட மோதலாம், என் கூட மோதலாம். ஆனால் இந்த நேரத்தில் என்கிட்ட டைட்டில் இல்லாமல் இருக்குது. கண்டிப்பாக ராயல் ரம்பிளில் நான் என் டைட்டிலை அகெயின் ரீட்டைன் பண்ணுவேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எப்படி ராயல் ரம்பிள் வெற்றி பெற்றனோ இந்த வருடமும் ராயல் ரம்பிளில் டைட்டிலை ஏன் பக்கம் கொண்டு வருவேன். இந்த ஸ்ட்ரீக் கண்டிப்பாக கண்டினியூ ஆகும் மக்களே, கவலைப்படாதீங்க. நீங்கள் ராயல் ரம்பிள் முடியும் போது என் கையில் சாம்பியன்ஷிப்போட தான் பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் மத்தியில் பேசிகிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு cm Punk வராரு. cm Punk வந்த உடனே கோடி ரோட்ஸை பார்த்து பேசுகிறாரு. எனக்கு நல்லாவே தெரியும் உன் மனவேதனை என்ன அப்படின்னு. ஏன்னா இப்போ உன் டைட்டில் வந்து உன்கிட்ட இல்லை, அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன் நீ இல்லை, உன் சாம்பியன் மேலே இருக்குது. இது நீ ராயல் ரம்பிள் ரீட்டைன் பண்ணாதான் நீ சாம்பியன் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். கெவின் ஓவன்ஸும் ஒரு டைட்டில் வச்சிருக்கிறான், ஆனால் நேச்சர் டைட்டில் நீ தான் வச்சிருக்கிற. கோடி, இந்த ரஸ்லிங் இண்டஸ்ட்ரியில் நான் இந்த கம்பெனிக்கு வந்ததுக்கப்புறமா யாருமே என்கிட்ட அந்த அளவுக்கு ஒழுங்காக பேசுறதில்ல. பால் ஹேமனை தவிர்த்து யாருமே என்கிட்ட அந்த அளவுக்குலாம் ஒழுங்காக பேசுறது இல்லை. ஏன்னா என்கிட்ட பேசினா சண்டை வந்துடுமோ, என் பேச்சு பிடிக்காமலையோ எது வேணாலும் இருக்கலாம். ஆனால் எனக்கு ஒன்று ரொம்ப பிடிக்கும் கோடி. நீ போன வருஷம் ராயல் ரம்பிளில் நீயும் நானும் பங்கேற்றோம். அதில் நீ சொன்ன நான் உன்னை எலிமினேட் பண்ணுவேன் அப்படின்னு சொன்ன மாதிரி என்னை வந்து டாப் ரோப்லேருந்து தள்ளி விட்ட. நீ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணை போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் வென்ற. நீ சொன்னதை நிறைவேற்றிட்ட. உண்மையிலேயே உன் கெரியர் வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லி இருக்குது. உன் கெரியர் ரொம்ப நல்லா இருக்குது. ஆனால் என் கெரியரை நான் திருப்பி கொண்டு வர்றதுக்கு இந்த ராயல் ரம்பிள் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் என் ஃப்ரெண்ட்ஸாக எவனுமே இல்லை, எல்லாருமே பகையாளியாக இருக்கான். எந்த பக்கம் திரும்பி பார்த்தாலும் எனக்கு பகை தான். நான் பகையை நிறைய வளர்த்து விட்ருக்கிறேன். ஈவன் உன் கூட பகையை தான் நான் வளர்த்து விட்ருக்கேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது Cody Rhodes அப்படியே சிஎம் பங்கை பார்த்து, நீ என் நண்பன், என் நண்பன் தானே, ஏன்னா அவர் ஃப்ரெண்டு யாருமே இல்லைன்னு சொன்னார்ல, நான் உன் ஃப்ரெண்டு தானே அப்படிங்கிற மாதிரி கேட்காரு.
நான் உனக்கு ஃப்ரெண்டாக தான் இருக்கிறேன், இது நாள் வரைக்கும் ஃப்ரெண்டாக தான் இருக்கிறேன், ஃபேனாக இருக்கிறேன், சிக்காகோ மைந்தரா நீ இருக்கிற, எனக்கு பெஸ்ட்டு ஃப்ரெண்ட் நீ தானே அப்படின்னு கேட்கும்போது சிஎம் பங்க் அஃப்கோர்ஸ் நீ எனக்கு பெஸ்ட்டு ஃப்ரெண்டு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. கோடி, நீ இப்போ வந்து ராயல் ரம்பில் உன் டைட்டிலை ரீட்டைன் பண்ணிடலாம், இப்போ கூட நீ சாம்பியன் தான் மனசாட்சிப்படி. இப்போ நீ இந்த அரினா விட்டு போவ, ஏன்னா இங்கே இருக்கிற மக்கள் ஓ மக்கள். ஆமாம், இது என்னுடைய ஹோம் டவுன் சிஎம் பங்க், அதனால இங்கே இருக்கிற மக்கள் எல்லாருமே என்னை பார்க்கறதுக்காக வந்திருக்கிறாங்க, நானும் இந்த மண்டே நைட்டால் வந்திருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காரு. அதே போல் உன் கெரியரை நீ கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லி கொண்டு போவ. ரெசல்மேனியா டே டூலேயோ டே ஒன்லேயோ உன்னால் நினச்சா மெயின் ஈவெண்ட் விளையாட முடியும். அதுக்கு இந்த ராயல் ரம்பிள் ரொம்ப ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லி இருக்கும். சிஎம் பங்க் உனக்கு ஒன்று தெரியுமா, நான் சின்ன வயசுலலாம் நான் உன்னுடைய ரஸ்லிங் மேட்சஸை பார்ப்பேன். அப்போது நீ ஒரு சின்ன பையன், ரொம்ப ரொம்ப சின்ன பையன். இந்த ரஸ்லிங் இண்டஸ்ட்ரிக்கு வந்த ஒரு சில தினங்களையே மணி இந்த பேங்கை வின் பண்ண வின் பண்ணி ரஸ்லிங் கெரியரில் சக்ஸஸ்ஃபுல்லி நீ ஹெவி வெயிட் சாம்பியன் ஆன. ஆமாம், நான் அந்த டைமில் சாம்பியன் ஆனந்தான், ரொம்ப கரெக்டு தான் அப்படிங்கிற மாதிரி சிஎம் பங்க் பேசும்போது Cody Rhodes சொல்கிறாரு, நீ உன் கெரியரில் சின்ன வயசுலேயே சாம்பியன் ஆகிட்ட, ஆனால் நான் இப்போ தான் சாம்பியனாக இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதுவும் என் ஸ்ட்ரீக்கை முறியடிக்கிறதுக்கு எனக்கு பதினெட்டு வருஷம் தேவைப்பட்டது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. சிஎம் பங்குன்னு சொல்கிறாரு, ஆல்மோஸ்ட் எனக்கு தெரியும் நீ போன வருஷம் ரொம்ப கஷ்டப்பட்டு சாம்பியன் ஆனால் நான் சின்ன வயசுலேயே சாம்பியன் ஆகிட்டேன், ஓகே. ஆனால் நீ டூ டைம் அச்சீவ் பண்ணதை நான் இது வரைக்கும் அச்சீவ் பண்ணலை, ரெசில்மேனியா மெயின் ஈவெண்ட். கோடி, நீ இப்போ சாம்பியன் இந்த இடத்த விட்டு போகும்போது எல்லாருமே உன்னை சாம்பியனாக தான் பார்ப்பாங்க. அங்கே இருக்க குழந்தைகள் நீ போகும்போது Cody Rhodes அப்படின்னு கத்தும், ஃபேன்ஸ் யாராவது Cody Rhodes கத்தும்போது உனக்கு சந்தோஷமாக இருக்கும், உன்னை ஃபாலோ பண்ணி வருவாங்க, ஆட்டோகிராஃப் வாங்குவாங்க. Because your champion, உங்ககிட்ட சாம்பியன்ஷிப் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் என்கிட்ட இல்லை, என்கிட்ட நான் சாம்பியன் இல்லை, அதனாலவே எனக்கு தெரியும். கோடி, எனக்கு தேவை இந்த வருடம் ராயல் ரம்பிள். இந்த ராயல் ரம்பிளில் நான் தான் வெற்றி பெறுவேன்னு சொல்ல முடியாது. ஏன்னா தேர்ட்டி நைன் மென்ஸ் இருக்கிறானுங்க, Roman Reigns இருக்கிறான், ஜான் சீனா இருக்கிறான், செத் ரோலன்ஸ் இருக்கிறான், ட்ரூ மாக்கின்டா இருக்கிறான், ஜே ஊசோ இருக்கிறான். இவங்க எல்லாரையுமே கடந்து நான் வெற்றி பெறங்குது சாதாரண விஷயம் இல்லை, ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயந்தான். ஆனால் என்னால் முடியும், நான் கண்டிப்பாக பங்கேற்று வெற்றி பெறுவேன் அப்படிங்கிற நம்பிக்கை மனசுக்குள்ளே இருக்குது. அப்படி வெற்றி பெறுவேன் கண்டிப்பாக. மேன், my childhood hero, நீ நினச்ச நேரம் ரெண்டு டைம் மணி இந்த பேங்கை வின் பண்ணி கேஷிங் பண்ணி சாம்பியனாக இருக்கிற இந்த ராயல் ரம்பிள் அப்படிங்கிறது உனக்கு சுலபமான விஷயம். போன வருஷம் நீ கடைசி வரைக்கும் இருந்த, நான் மட்டும் எலிமினேட் பண்ணாட்டா நீ கிட்டத்தட்ட சாம்பியனாக இருப்பேன். எஸ், கிட்டத்தட்ட சாம்பியனாக இருப்பேன் அப்படின்னு சொன்னல, கரெக்ட். இப்போவும் நான் அதை நோக்கி தான் கோடி போகிறேன். இந்த வருஷம் நான் ராயல் ரம்பிள் வெற்றி பெறணும், வெற்றி பெற்று நான் சாம்பியனாக இருக்கிற ஒருத்தன் கூட மோத போகிறேன். ஒருவேளை நீ சாம்பியனாக இருந்தேன்னு வையேன், இந்த நண்பன் கின்பன் சொல்லிட்டு எவனும் பேசினாலும் அவனை எதிர்த்து நிற்பேன். புரியுது சிஎம் பங்கு? கோடி சொல்கிறாரு, நீ நண்பன் கின்பன் சொல்லிட்டு எவன் வந்தாலும் எதிர்த்து நிற்பேன்னு சொல்கிறது என்னத்தான் அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியுது. அதுக்கு நீ முதல்ல ராயல் ரம்பிள் வின் பண்ணணும். Twenty nine super stars, Roman Reigns, Seth Rollins, Drew McIntyre, இன்னும் பல பேர் இருக்கிறாங்க. நீ எல்லாரையும் எலிமினேட் பண்ணணும். நான் உனக்கு நண்பன்னு சொன்னேன், ஆனால் நீ சொன்ன என்னை சுற்றி எல்லாருமே விரோதியாக இருக்கிறாங்க. கரெக்ட் தான். அந்த இருபத்தி ஒம்பது பேருக்கும் உன்னை பிடிக்காது பாங். உன்னை எப்பந்தான் எலிமினேட் பண்ணலாம், உன்னை எப்போ காயப்படுத்தலாம், மேபி உன்னை இன்ஜுரி படுத்த கூட ஏற்படுத்தலாம், உன் கெரியரை முடிக்கிறதுக்கு தான் யோசிப்பாங்க. அதனால் உனக்கு தான் ரிஸ்க் அதிகம். அந்த ரிஸ்க்குகளை தாண்டி நீ ஒரு வேளை ராயல் ரம்பிள் வெற்றி பெற்றா அடுத்த மண்டே நைட்டில் உனக்கு எதிராக நான் நிற்கிறேன், என் கூட மோதுறதுக்கு நீ ரசல் மேனியால தயாரா அப்படின்னு சொல்லிட்டு நிற்கிறேன். ஆனால் அதுக்கு நீ தயாரா அப்படின்னா நீ கண்டிப்பாக ராயல் ரம்பிள் வெற்றி பெறணும். அதை வெற்றி பெறியா அப்படிங்கிறத நானும் வெயிட் பண்ணி பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி கோடி ரோட்ஸும் ரொம்பவே பவர்ஃபுல்லாக தான் பேசுகிறாரு. See you man, அது மட்டும் இல்லாமல் நீ என்னை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கிறது எனக்கு தெரியுது அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பார். மேபி இந்த ஃபாலோ அப்படிங்கிறது இவர் டபிள்யூக்கு வந்ததுக்கப்புறமா இவர் சிஎம் பங்கு டபிள்யூக்கு வந்தார்ல, அதை தான் ஃபாலோ பண்ணுற அப்படின்னு சொன்னாரான்னு தெரில. அப்படி அந்த இடத்த விட்டு போகும்போது ஷோல்டரை பிடிச்சி நம்ம சிஎம் பாங் தடுத்து நிறுத்துறாரு. தடுத்து நிறுத்து கோடி ரோட்ஸை பார்த்து, கோடி நீ நல்லா பேசிட்ட, நான் ஃபைனலி ஒன்று சொல்லிக்கிறேன் நண்பன், எவனா வந்தாலும் சரி, அவன் சாம்பியன் வச்சுருந்தாலும் சரி, அவன் ஒருவேளை சன் ஆஃப் டஸ்டி ரோட்ஸாக இருந்தாலும் சரி, எவனாக இருந்தாலும் சரி, அவன் மூஞ்ச உடச்சி இந்த சாம்பியன்ஷிப்பை நான் ரசல் மேனியாவில் வின் பண்ணுவேன், அவன் கெரியரை நான் முடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லிட்டாரு. இதை பார்த்தோன்னே ஃபேன்ஸ் எல்லாம் ஷாக்கிங் ஆகிட்டாங்க. இப்போ நம்ம சிஎம் பாங் போகும்போது அவருடைய ஷோல்டரை பிடிச்சி Cody Rhodes நிறுத்துறாரு. ஆல்ரைட், இது முடியலை, இது முடியலை பங்கு, நீ சொன்ன அதே வார்த்தை தான், இது not done. இப்போ நான் சொல்கிறேன் கேட்டுக்க, நான் போன வருஷம் ரசல் மேனியால என் கெரியரோட எண்டிங் போயிட்டேன், வெண்டிங் போய் தான் என் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணேன். இந்த வருஷமும் சாம்பியனாக இருக்கிறேன். ரோமன் ரெயின்ஸோ அல்லது எனி ஒன் யார் வேணாலும் என் கூட மோதலாம், அது நீயா கூட இருக்கலாம். இப்போ சொல்கிறேன், நான் சன் ஆஃப் டஸ்டி ரோட்ஸ் தான், உன்னை பீட் பண்ணுவேன்டா ரசல் மேனியாவில். ஒரு வேளை என் ராயல் ரொம்ப வெற்றி பெற்று எனக்கு அகேன்ஸ்டாக வந்தாலும் அந்த ஒரு உண்மையான சாம்பியன் அப்படிங்கிறத நிரூபிப்பேன் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்கிறாங்க. சரி, வெயிட் பண்ணி பார்ப்போம். சிஎம் பாங்க் ராயல் ரொம்ப வெற்றி பெற்று ரசல் மேனியாவில் கோடி ரோட்ஸ்க்கு அகேன்ஸ்டாக மோதுறாரா இல்லையா அப்படிங்கிறத.